ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சிகரெட் மாடல், நல்ல டைட் ஃபிட்டாக வரக்கூடிய மாடலில் ஒரு பேண்ட்டு. இது வந்து நீங்கள் நிறைய வீடியோக்களில் நிறைய ஃபார்முலாஸ் அது இதுன்னு போட்டு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியான வீடியோஸ் தான் நிறைய இருக்கும். இது வந்து நான் பிகினர்ஸ் கூட கற்றுக்கிற மாதிரி ஈஸியாக சொல்லித்தரேன் மெத்தட். உங்களுக்கு ரொம்ப நீங்கள் நிறைய அளவுகள் எடுத்து கன்ஃபியூஸ் ஆக தேவையே இல்லை. நார்மல் பேண்ட் ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சே கூட நீங்கள் அளவெடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஈஸியான மெத்தடில் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதனோட இடுப்பு சைஸ் வந்துட்டு 38, இது ஹிப்பு. அப்புறம் உயரம் வந்து 35, இது வந்து ஹைட்டு, இது வந்து உயரம், இது ஹிப்பு, இது உயரம். அப்புறம் பட்டு சைஸ் வந்துட்டு 44. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம எப்படி ஒரு சிகரெட் பேண்ட்டு கட் பண்ணணும் அப்படின்றது. சிகரெட் பேண்ட்டுக்கு எப்போவுமே யோக் பட்டி இந்த தனித்தனியாக வெட்ட மாட்டோம். மேலே இடுப்பு பகுதி தனியாக, கீழே கால் பகுதி தனியாக நம்ம வெட்ட மாட்டோம். ஒரே ஸ்ட்ரைட்டாக தான் கட் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு இதனோட உயரத்தை 35 இருக்குது இல்லைங்களா? 35இல் நம்ம கீழே வரைக்கும் மார்க் பண்ணி நான் வச்சிட்றேன். கீழே சென்டர் 35, 35க்கு கீழே மார்க் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம ஒரு கோடு போட்டுருவோம் 35இல். கீழே இந்த பகுதி வந்து 2-2.5 இன்ச்சுக்கு மேலே நம்ம மடக்கி அடிக்கிறதுக்காக இதுலேயும் ஒரு ஸ்ட்ரைட் கோடு. இது வந்து கீழே கால் பகுதியை மடக்கி கொடுக்கறதுக்காக இந்த பகுதி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது. இது நம்ம சன்னமாக 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு மடக்கி அடிச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும் பேண்ட்டு ஸ்டிஃபாக. கீழே கேன்வாஸ் கொடுத்து நீங்கள் மடக்கி அடிச்சுக்கலாம். சரிங்களா? கீழே கால் பகுதியில் நம்ம மார்க் பண்ணியாச்சு உயரத்தை. அடுத்தது இடுப்பு பகுதி. இடுப்பு பகுதி நான் சொல்லியிருக்கேன் 38 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ 38 இன்ச்சுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை 4ஆக பிரித்தோம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ வருது? 9.5 வருது. இடுப்பு பகுதியில் 4ஆக பிரித்தா 9.5 வருது. இந்த 9.5யோட பின்னாடி பேக் தட்டு நம்ம இப்போ கட் பண்ணுறோம். பேக் தட்டுக்கு ஒரு ஃப்ளீட்ஸ் வைப்போம், அதுக்கு 1 இன்ச்சு வேணும். ஓகேங்களா? அதுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா. அப்புறம் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபோல்ட் பண்ணணும், அதுக்கு 1 இன்ச்சு. ஏன்னா ரெண்டு சைடு இங்கேயும் ஜாயின் பண்ணணும், இங்கேயும் ஜாயின் பண்ணணும். அதுக்கு 1 இன்ச்சு சேர்த்து மொத்தமாக இந்த அளவு நம்ம இது எல்லாத்தையுமே நீங்கள் இடுப்பு அளவு எடுக்கும்போது எடுத்துக்கோங்க. இப்போ இங்கிருந்து இந்த மேலே இருக்கிற யோக் பகுதிக்கு தேவையான உயரம் எவ்வளோ வேணும் அப்படின்னா, நம்ம எப்போவுமே பேண்ட்டில் மேல் பகுதி வந்துட்டு 7 இன்ச்சு இருக்கும். இடுப்புக்கு மேலே இருக்கிற பகுதி 7, உயரத்தை பொறுத்து 6.5 இருக்கும். இவங்க கொஞ்சம் இந்த 35 இன்ச்சு தான் உயரங்கிறதுனால 6.5 தான் மேலே பகுதி, 6.5. கீழே பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் பகுதியில் வர்ற ஜாயின் பகுதி பார்த்திங்கன்னா 7.5 இருக்கும். இவங்க பேண்ட்டில் 6 7 13 14 இன்ச் வரணும். அந்த அளவுக்கு நம்ம இப்போ இதை கட் பண்ணணும். இதுக்கு இந்த உயரம் வந்துட்டு 12 இன்ச்சு நான் வைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு இந்த யோக் பட்டி யோக் கோனோட உயரம் வந்து 12 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடலாம். அந்த 14 இன்ச் கரெக்டாக வருதாங்கிறத நம்ம செக் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சைஸை பொறுத்து இந்த உயரம் முன்ன பின்ன வரும். சரிங்களா? 12, 12.5, 13 இந்த மாதிரி வரும். இப்போ நான் 12 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த பகுதியிலிருந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். நம்ம இடுப்பு பகுதி ஃபுல்லாக மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதிலிருந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டு இந்த இடத்துல இருக்குது. இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சே வச்சுப்போமே. 2 இன்ச்சு வச்சு இதை நீங்கள் இப்படி ஒரு பெண்டு கொடுத்துருங்க. இப்படி ஒரு பெண்டு கொடுத்துருங்க. இப்போது இந்த 14 இந்த பெண்டோடு சேர்த்து இது வரைக்கும் வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிடலாம். டேப்பில் வச்சு அளந்து 14 வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். 13.5 இருக்குது, ஒரு அரை இன்ச்சு தான் கம்மியாக இருக்குது, அது பிரச்சனை இல்லை. சரிங்களா? நம்ம வேணும்னா இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்திக்குவோம், தையலுக்கும் வேணும். அதனால் இந்த இதை வளைவையும் இன்னும் கொஞ்சம் வளைச்சி கொடுத்து இன்னொரு அரை இன்ச்சு சேர்த்திக்கிட்டால் 14 வரும். இப்போது இதனோட அளவு பார்த்தீங்கன்னா இங்கே 14 இன்ச் வருது. பாட்டத்துக்கான அளவு 14. இப்போது கீழே கால் பகுதியை மார்க் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இதனோட சென்டர் வேணும். இந்த பகுதியினோட சென்டர் எடுத்திங்கன்னா தான் கால் பகுதியினோட 11 இருக்குது. 11ல் சென்டர் பார்த்தீங்கன்னா 5.5. இந்த சென்டர் இதுதான் சென்டர். இந்த சென்டர் வச்சு கீழே நீங்கள் கீழே வரைக்கும் மார்க் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுதான் காலினோட நடுப்பகுதியாக வந்ததுனா தான் உங்களுக்கு கரெக்டாக சிகரெட் பேண்ட் வந்துட்டு கரெக்ட் ஃபிட்டிங் வரும். இந்த இடுப்பு பகுதியினோட சென்டர் அதே மாதிரி கீழே வரைக்குமே இந்த சிகரெட் பேண்ட்டுக்கு நீங்கள் அளவெடுக்கும்போது முட்டியனோட அளவையும் மறக்காமல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நல்ல டைட் ஃபிட்டாக போடுறவங்களுக்கு முட்டியினோட அளவுகளெல்லாம் தேவைப்படும். இப்போ கீழே வரைக்கும் நம்ம கோடு போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ கால் சுற்றளவு நம்ம எடுக்க போகிறோம். கால் சுற்றளவு இவங்களுக்கு 11. 11 அப்படிங்கும்போது அதில் பாதியை தான் நம்ம இதில் எடுக்கணும். 11ல் பாதி 5.75. 5.75க்கு பாதி 2.75 வச்சு மார்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் இதுதான் சென்டர். இந்த பக்கமும் இந்த பக்கமும் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன் கரெக்டாக வச்சு. அரை அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போது இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு, இங்கே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு, இது நேராக மடக்கி அடிக்கிறதுக்கு, இந்த இடம் நேராக மடக்கி அடிக்கிறதுக்கு வேணும், இது தையலுக்கு வேணும். ஓகேங்களா? இப்போ இந்த காலினோட இது நமக்கு கிடச்சிருச்சு. இதிலிருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த இடம் இருக்குது இல்லையா, இதிலிருந்து இந்த இடுப்பு பகுதியினோட கார்னரையும் இந்த கால் பகுதியையும் நீங்கள் இப்படி சேர்த்து கொண்டு வரணும். ஸ்கேல் வச்சுருக்கிறவங்க நீங்கள் ஸ்கேலில் வளைஞ்சுக்கோங்க. ஸ்கேல் இல்லாதவங்க நீங்கள் கையிலேயே வரையலாம், எதுவும் தப்பாலாம் வராது. எல்லாத்துக்கும் எல்லா மெஷர்மெண்ட்ஸு பொருட்களும் தேவை அப்படின்றதெல்லாம் இல்லை. இப்போ இங்கே வரைஞ்சிட்டிங்க. அடுத்தது இடுப்பு பகுதியில் இங்கே வரையணும். இந்த இடுப்பு பகுதியிலிருந்து இந்த கால் பகுதி இருக்கு இல்லையா, தெரியுதா உங்களுக்கு கேமரால? இந்த இடுப்பு பகுதியிலிருந்து இந்த கால் பகுதி வரைக்கும் இங்கேயும் நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட்னா லைட்டாக பெண்ட் பண்ணிக்கோங்களேன். கால் நமக்கு லேசாக பெண்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு எல்லா அளவுகளுமே நம்ம கரெக்டாக பண்ணியாச்சு. பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியுதா? இது பேக் தட்டினோட அளவு ஃபுல்லாக இருக்குது. கால், இடுப்பு, இடுப்புனோட உயரம் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். பேக் தட்டு இது, இதை நம்ம ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தையலுக்காக விட்ட பகுதியையும் சேர்த்து கட் பண்ணிடுங்க. நல்லா டைட் ஃபிட்டாக போடுறவங்களுக்கான அளவு இது. இதே மாதிரி இந்த சைடு இவங்களோட முட்டினோட அளவு பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு. அந்த 16 இன்ச்சை நம்ம எங்கே வச்சு கணக்கு பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் இப்போ நான் காமிக்கிறேன். இதை கட் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். 16 இன்ச்சு எங்கே வரணும் அப்படின்னா இவங்களோட முட்டினோட அளவு 16 இன்ச்சு. இப்போது இந்த இடுப்பு பகுதியிலிருந்து இந்த கால் பகுதி வரைக்கும் இருக்கிறது எவ்வளோ அப்படின்னு நம்ம அளந்துக்கணும். அளந்தா 23 வருது. 23ல் பாதி 11.5 வருது.
இந்த 11.5 தான் இவங்களுக்கான முட்டி பகுதி அளவு. சரிங்களா? முட்டி பகுதி ஒரு பகுதியினோட அளவு 16 வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், இங்கே 8 8 இப்படி வைக்கும்போது இதுவும் இதுவும் தையலுக்கு போயிடும். இந்த 16 இன்ச் அளவு கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இதை வந்து நீங்கள் கட் பண்ணும்போது ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதுதான் முட்டினோட அளவு. இந்த இடுப்பு பகுதியில் இருந்து இந்த யோக் பகுதியிலிருந்து கீழே இந்த கால் பகுதியினோட உயரம் வரைக்கும் இருக்கிறதுல பாதியில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இதை நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டினோட சுற்றளவு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும், 16 இன்ச். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்த தட்டு இதே வச்சே நம்ம கட் பண்ணலாம். இதே மாதிரி இந்த கரபாகத்தை எடுத்து போட்டுக்கோங்க. இந்த கரபாகம் என் பகுதியில் என்கிட்ட இருக்கிற மாதிரி நான் மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டுட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணின இந்த பகுதியை எடுத்துருங்க. இது பேக் தட்டுன்னு சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. இதை எடுத்து போட்டு கரெக்டாக அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு, அவங்களோட பட் சைஸை பொறுத்து நீங்கள் 2 இன்ச்சோ 1.5 இன்ச்சோ குறைக்கலாம். இது நார்மலாக ஒரு சின்ன பொண்ணு அப்படின்றதுனால நான் 2 இன்ச்சு குறைக்க போகிறேன். முன்னாடி தட்டுக்கு 2 இன்ச்சு குறைக்க போகிறேன். சரிங்களா? இங்கே இந்த பக்கமாக இருக்கிற அளவுகள் இதே அளவு தான் இருக்கும். இதை வச்சு இப்படியே மார்க் பண்ணிடுங்க. ஓகேவா? இதை வச்சு இந்த பேக் தட்டை வச்சு நம்ம அப்படியே இந்த கால் பகுதி எல்லாத்துக்கும் இதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துடலாம். இங்கே மேலேயும் உயரத்துலேயும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த பேக் தட்டினோட உயரம் இது பழைய இதனோட இதே அளவு வந்து இந்த அளவு வருது. அதையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம எடுப்போம். இந்த துணியை வெளியில் எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை வச்சு இதை மார்க் பண்ணியாச்சு. இதில் இருந்து நமக்கு இந்த பேக் தட்டில் இருந்து ஃப்ரண்ட் தட்டுக்கு ஒரு 1.5 இன்ச்சு குறைக்கணும். 1.5 இன்ச்சு குறைக்கணும்னா பார்த்துக்கலாம். இங்கிருந்து 14.5 இருக்குது, 1.5 போது 13 வரும். இந்த இடத்துல ஒரு மார்க் போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கட்டு 1.5 இன்ச் குறைச்சி மார்க் பண்ணி காட்டுறேன் நான் இப்போ உங்களுக்கு. இப்படியே கால் பகுதி வர வர கரெக்டாக ஒரு இன்ச்சில் கொண்டுட்டு வாங்க. தைக்கும்போது நம்ம அளவு பார்த்து கரெக்டாக தைச்சிக்கலாம். இப்போது இது இல்லை அளவு, இதுதான் பேக் தட்டினோட அளவு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னு சொன்னால் உங்களுக்கு பேக் தட்டு கிடச்சிருச்சு. இதில் கட் பண்ணுங்கள். இது நல்லா டைட் ஃபிட்டான ஒரு சிகரெட் பேண்ட்டு. இந்த மாடல் நம்ம தைக்க தெரியலையே அப்படின்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய ஃபார்மாலிட்டிஸ், இதிலிருந்து இதை கழிங்க, அதிலிருந்து அதை கூட்டுங்க கூட்டுங்க பெருக்குங்கன்ட்டு உங்களுக்கு கணக்கு பாடமே நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட நீங்கள் அழகாக நீங்கள் வந்துட்டு இதைய சிகரெட் பேண்ட்டு சூப்பராக தைக்கலாம். நான் இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவையும் போடுறேன். கட்டிங் வீடியோ தான் கொஞ்சம் இதாக இருக்குமே தவிர ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான் இந்த பேண்ட்டு தைக்கிறது. மேலே நம்ம இடுப்புக்கு பெல்ட்டு கொடுக்க போகிறோம். பெல்ட்டுனா இவங்க ரோப்பு தான் கேட்டிருக்காங்க, எலாஸ்டிக் இல்லை. எலாஸ்டிக் கேட்குறவங்களுக்கு நீங்கள் எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இப்போது நமக்கு ஃப்ரண்ட்டு தட்டும் ரெடி ஆயிடுச்சு. இடுப்பு பகுதிக்கு பெல்ட் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி நேர் துணியில் வெட்டுங்க. கிராஸ் துணியில் வெட்டுனீங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு அது கரெக்டாக இடுப்பு பெல்ட்டு கரெக்டாக வராது உங்களுக்கு. நேர் துணியில் வெட்டினீங்கன்னா நல்லா கரெக்டாக வரும். கரெக்டாக ஸ்கேல் வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. இது எத்தனை இன்ச் வேணும் அப்படின்னா நமக்கு நாடா பொறுக்கிறதுக்கு மேலே பட்டினோட அளவு இருக்கும் இல்லையா, அதையே ரெண்டாக மடிக்கும்போது எவ்வளோ வரும் அப்படின்னா 6 இன்ச்சு வெட்டி வெட்டி வச்சு வெட்டிப்போம். தையலுக்கு தையலுக்கு அரை முக்கால் முக்கால் 1.5 இன்ச்சு போயிடும். மேலே மடக்கி அடிக்கும்போது கீழே மடக்கி அடிக்கும்போது மீதி 4.5 தான் இருக்கும். அந்த 4.5யுமே நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு 2 இன்ச்சில் தான் பட்டையாக இடுப்புக்கிட்ட இருக்கும். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நீளம் தேவைப்படும். எவ்வளவு நீளம் நம்மளோட இடுப்புனோட சைஸ் எந்த சைஸோ நீங்கள் அந்த சைஸ்க்கு இதை வெட்டிடுங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப கம்மியாக வெட்டி ஜாயின் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா துணி இருக்குது நமக்கு நிறையா. ஓகே, அவ்வளோதான். இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் அடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருமே பார்த்து சிகரெட் பேண்ட்டு நல்லா டைட் ஃபிட்டில் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத கற்றுக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.